அண்ணா, யாத்திராகமம் 14வது அதிகாரம் 13வது வசனத்தின் பிற்பகுதியை தியானிக்க இருக்கிறோம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். நேற்றைய தினத்தை பார்த்தோம், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை பாருங்கள், ஆகவேதான் பயப்படாதீர்கள் என்று சொல்லப்பட்டது. இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆண்டு இன்னைக்கு உங்களை பார்த்து ஏன் பயப்படாதன்னு சொல்றார் என்கிறார் என்றால், இன்றைக்கு சில பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறாய், இன்றைக்கு சில எகிப்தியரை சந்திக்கிறாய், இன்றைக்கு சில நெருக்கங்களினூடாய் கடந்து போகிறாய். ஆனால் இன்றைக்கு காண்கிற இந்த நெருக்கங்கள், இந்த பிரச்சனைகள், இந்த போராட்டங்கள், இந்த எல்லா எதிர்ப்புகளும் இனி என்றென்றைக்கு நீ காண மாட்டாய். கர்த்தர் எல்லா பிரச்சனைகளுக்கும் நிரந்தரமான ஒரு முடிவை கொண்டு வர வல்லவர். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படிப்பட்ட நெருக்கத்தூடாய் போன போது பின்பாக வந்த பார்வோனின் சேனையை முற்றிலுமாய் கர்த்தர் அழித்து போட்டார். இனி ஒருபோதும் அந்த பார்வோன் அவர்களை நெருக்காதபடி, திரும்ப அடிமைத்தனத்துக்குள் கொண்டு செல்லாதபடி, அன்றைக்கு சந்தித்த அந்த பார்வோனை அன்றையோடு கர்த்தர் முடித்து போட்டார். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் திரும்பவும் நீங்கள் அடிமைத்தனத்துக்குள் செல்வதில்லை, திரும்பவும் சில பிரச்சனைகளுக்குள்ளாய் நீங்கள் செல்லுவதில்லை. இன்றைக்கு சந்திக்கிற பிரச்சனைகள், நெருக்கங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கே ஒரு நிரந்தரமான முடிவை கொண்டு வருவார், ஒரு நிரந்தரமான தீர்வை கொண்டு வருவார். இனி அது உங்களை நெருக்குவதும் இல்லை, இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இனி உங்களை பயமுறுத்துவதும் இல்லை. கர்த்தர் முற்றிலுமாய் அழித்து போடுவார். ஆகவேதான் பயப்படாதீர்கள் என்று சொல்கிறார். நீங்க ஒருவேளை யோசிக்கலாம், என்னைக்கு இந்த பிரச்சனை முடியும், திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை எனக்கு வருகிறது, எனக்கு பயமாக இருக்கிறது, மீண்டும் ஒரு முறை என்னை பார்வோன் அடிமைத்தனத்துக்குள் கொண்டு போய் விடுவானோ, இந்த பிரச்சனை என்னை திரும்ப என்னை பாதிக்குமோ நீங்க பயப்படுறீங்க. ஆனா இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், பயப்படாத, இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை நீ என்றைக்கு காண மாட்டாய். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு காண்கிற பிரச்சனைகளை நிரந்தரமான ஒரு முடிவுக்குள் கர்த்தர் கொண்டு வரப்போகிறக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், எல்லா பயத்தையும் எடுத்து போடுங்க ஆண்டவரே. ஒருபோதும் இனி அடிமைத்தனத்துக்குள் செல்வதில்லை, ஒருபோதும் இனி திரும்ப அந்த பிரச்சனைக்குள் செல்வதில்லை. ஏனென்றால் கர்த்தர் முற்றிலுமாய் அவர்களை விடுவிக்கப் போகிறக்காக நன்றி. அற்புதங்களை செய்யுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவே உம்மை உயர்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.